கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியின் மூலமாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். இந்த ஒரு அருமையான வசனம் கர்த்தர் இந்த காலையில பலப்படுத்தும்படியாய் நமக்கு கொடுத்திருக்கிறார். உலகத்தில் நடந்து வருகிற பல காரியங்களை பார்க்கும்போது அந்த நிலைகள் நமக்குள்ளே ஒரு நிச்சயமாக ஒரு கவலையை கொண்டு வரலாம், ஒரு பயத்தை கொண்டு வரலாம். ஆனால் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? இந்த பூமியில இருள் மூடலாம், காரிருள் ஜனங்களையும் மூடலாம், பலவிதமான கஷ்டங்கள் வரலாம், பல நெருக்கங்கள் வரலாம், ஜனங்கள் தத்தளிக்கக்கூடிய காரியங்கள் வரலாம். ஆனால் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய பிரசன்னம் உன்மேலே எப்பொழுது இருந்து கொண்டிருக்கும், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். நமக்கு தேவையான ஒரே ஒரு காரியம், இந்த உலகத்தில் பல விதமான விசுவாசத்தில் பல நம்பிக்கையோடு ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தரை நம்புகிறவன் என்று சொல்லக்கூடிய காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் கர்த்தரை நம்பி வாழும்போது எங்கு இருள் சூழ்ந்திருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில அவர் நிச்சயமாக வெளிச்சமாய் இருப்பார். நம்முடைய வாழ்க்கையை மகிமையாய் காத்து நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எனவே நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதனாலே தேவன் நம்மை காக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் ராம்சேஸ் என்று சொல்லக்கூடிய எல்கையில இருந்தபோது அந்த எகிப்து தேசம் முழுவதும் கர்த்தர் வாதித்த போதும் அவர்கள் இருந்த அந்த எல்கையிலே எந்த கல்மழையும் எந்த தீங்கும் அதில் அணுகவில்லை. அதே போல எந்த வீடுகளெல்லாம் பஸ்கா ஆட்டுக்குட்டிய ரத்தம் பூசப்பட்டிருந்ததோ அந்த வீட்டுக்குள்ளாய் சங்கார தூதன் பிரவேசிக்கவில்லை. எனவே கர்த்தர் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். எனவே கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தையை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்குள்ளாய் நாம் வாழும்போது நிச்சயமாய் கர்த்தருடைய வெளிச்சம், கர்த்தர் நம்ம மேல் உதிப்பார். கர்த்தருடைய வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படும். அவருடைய மகிமை நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படும். எனவே உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிற பல காரியங்களை பார்க்கும்போது இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறதே என்று சொல்லக்கூடிய காரியம் நாம் எண்ணிக்கொண்டிருக்கலாம். அப்படித்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் இருக்கும்போது எங்கும் கூக்குரல் கேட்டது. மிருக ஜீவனுடைய தலையீற்றிலிருந்து அடிமைப்பெண்ணுடைய தலைப்பிள்ளை முதற்கொண்டு பார்வோனுடைய தலைப்பிள்ளை வரை அன்றைக்கு சங்காரம் பண்ணப்பட்ட காரியத்தை பார்த்து, ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஆடு மாடுகளோ அவருடைய தலையீற்றுக்களோ ஒன்றுக்கும் ஒரு சேதம் வரவில்லை.
காரணம், கர்த்தர் மேலே உதித்தார், கர்த்தருடைய மகிமை அவர் மேலே காணப்பட்டது, கர்த்தர் அவர்களை காத்து கொண்டார். அதுபோல் நம்மையும் காக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். விசுவாசத்தோடு நாம் ஒவ்வொரு நாளையும் துவக்குவோம், ஒவ்வொரு நாளும் இந்த விசுவாசத்தோடு வாழுவோம். கர்த்தர் நம்மை கண்மணி போல காத்துக்கொள்வார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே, இந்த உலகத்திலே நாங்கள் வாழுகிறோம். எல்லார் மேலே கர்த்தாவே நெருக்கங்கள் வரும்போது எங்களுக்கும் வந்து விடுமோ என்று சொல்லக்கூடிய நிலையில் நாங்கள் காணப்படுகிறோம். பயம் வந்து விடுகிறது, திகில் வந்து விடுகிறது. ஆனாலும் நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறதுனாலே சோதனையோடு கூட தப்பிக்கும்படியான வழியை உண்டாக்குற தேவன். இந்த சோதனை காலங்களில் நாங்கள் வாழும்போது நாங்கள் தப்பித்துக் கொள்ளும்படியான வழியை உண்டாக்கி கொடுக்கிற தேவன் என்று சொல்லி வேதத்தில் நாங்கள் வாசிக்கிறோம். அப்படியாய் அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தாவே அந்த எகிப்திலே வாழ்ந்தபோது சங்கார தூதன் அங்கே வந்து சங்காரம் பண்ண வந்தபோது அங்கே ஒரு வழியை உண்டாக்கி, இந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை உங்கள் நிலைக்கால்களில் நிலைச்சட்டத்திலே பூசி அந்த வீட்டை விட்டு வெளியே வராத உள்ளே இருந்து பஸ்கா ஆட்டுக்குட்டியை புசியுங்கள், சங்கார தூதன் கடந்து போகும்போது நீங்கள் வெளியே வர வேண்டாம் சொன்ன கட்டளை கீழ்ப்படிந்ததுனாலே கர்த்தாவே அந்த எகிப்து அன்றைக்கு ஓலமிட்டு கொண்டு கதறி கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாலும் உம்முடைய பிள்ளைகளோ உம்முடைய பிரசன்னத்தில் பாதுகாவலாக இருந்தாலும் சொல்லி நாங்கள் பார்க்கிறோம்ப்பா. அப்படியா நாங்கள் கர்த்தரை கர்த்தாவே பற்றிக்கொண்டு ஒரு வார்த்தையை கீழ்ப்படிந்து உமக்குள்ளாக எங்களை காத்துக்கொண்டு நாங்கள் வாழும்போது கர்த்தா எங்கள் வாழ்க்கையில் எந்த தீங்கும் எந்த சேதங்களும் அணுகாதபடி இதை காத்து நடத்துகிற தேவனாக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். அப்படியே நீர் எங்களை கர்த்தாவே ஒவ்வொரு நாளும் காத்து நடத்தும், இந்த நாளும் காத்து நடத்தி ஆசீர்வதித்தருளும். இயேசுநாத நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாக இருப்பார், கர்த்தர் உங்கள் மகிமையாக இருப்பார் என்று சொன்னால் நீங்கள் அவரை நம்பி இருக்கிறீங்க. அவர் உங்களை எல்லாத்தையும் விலை காத்து ஆசீர்வதிப்பார். God bless you.